ஓகே.
நாங்க ரெண்டாவது ரன் போறோம். இப்ப நான் சொல்ல போறேன், அரவிந்த் வரைய போறோம். சர்க்கிள் போடு.
ம்.
போட்டியா?
ம்.
நான் அப்பதான் போன நான் சொல்றேன், பெரிய சர்க்கிளுக்கு போட்டிருக்கல, அது கொஞ்சம் கீழே ஒரு சின்னதா ஒரு ரவுண்டு போடு.
ஆமா. சரி.
கொஞ்சம் பெருசா, கொஞ்சம் பெருசா.
சரி, ஆ போட்டேன். அப்புறம்?
அந்த சைடு ஒரு ரவுண்டு போடு பெருசா.
சரி, அப்புறம்?
அதுக்கு நான் அந்த ரவுண்டு ரெண்டு ரவுண்டு போட்டிருக்கல, அது அந்த ரெண்டு ரவுண்டுக்கு உள்ள ஒரு அந்த ரெண்டு ரவுண்ட், ஒரு ரவுண்டு ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடுல போட்டல, அந்த ரவுண்டுக்குள்ள ஒரு சின்ன ரவுண்டு போடு.
ஆமா. ம். போட்டேன் போட்டேன். அப்புறம்?
அடுத்து ரைட் சைடு போட்டிருக்கல, அந்த ரவுண்டுக்குள்ள ஒரு சின்ன ரவுண்டு போடு.
ஆமா. சரி, ஆ போட்டேன்.
அடுத்து கீழே ட்ரையாங்கிளே தலைகீழ தூக்கி போட்டா எப்படி இருக்கும்?
சரி, ஆ போட்டேன்.
அந்த ட்ரையாங்கிளுக்கு கீழே ஜாயின் ஆகுற மாதிரி ஒரு டபிள்யூ போடு. ட்ரையாங்கிள் ஜாயின் ஆகுற மாதிரி ஒரு டபிள்யூ.
ஆ.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அடுத்து அந்த சைட்ல பெரிய ரவுண்டு போட்டிருக்க சைட்ல இப்படி இப்படி அந்த கோடு வருதுல, அங்கிட்டு தூக்கி விடு ரெண்டு பக்கமும் தூக்கி கீழே இறங்குற மாதிரி.
இல்ல புரியல. இல்ல புரியல.
மலை எப்படி இருக்கும்? ஏறி இப்படி இறங்குற மாதிரி.
இல்ல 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 இல்ல, எதுல மொதல் இது பண்ணணும்?
அது பெரிய ரவுண்ட் ஒண்ணு முதல்ல போட்டுல, அதுல லெஃப்ட் சைடு ஒரு வரையிற அந்த கோடு இருக்குல்ல, பெரிய ரவுண்ட், அதுல இப்படி தூக்கி இப்படி இறக்கு, மேல அப் பண்ணி கீழே டவுன் பண்ணு.
சரி. ஆமா. என்னடா பேசுற? தூக்கி ஏறுனா லாரி டிரைவரடா நீ?
இது மாதிரி போடு, நம்ம ஃபிங்கர் மாதிரி எப்படி கட்டார்ல எப்படி இருக்கு அந்த மாதிரி போடு கொஞ்சம்.
டேய், நீ எப்படிடா சொல்ற?
இல்ல இல்ல இல்ல, இந்த மாதிரி சின்னதா மலை இருந்தா எப்படி இருக்கும்? அதுவே நாங்க லெஃப்ட் சைடுல,
லெஃப்ட் சைட்லயா ரைட் சைட்லயா? சரி, ஆ. ஓகே, ஆ.
ரைட் சைட்லயும் அதே மாதிரி போடு.
ஆ சூப்பர். ஆ.
அவ்வளவுதான், ஃபினிஷிங்.
என்ன மிஸ்டேக் சொல்லு.
சேடு சேடு மட்டும் தான் மிஸ்டேக்.
உங்க இதுல வந்து ஆமா ஷேட் பண்ணணும், இங்கேயும் ஷேட் பண்ணிருக்கணும், இங்கேயும் ஷேட் பண்ணிருக்கணும்.
ஆ.
இப்ப
பெருசா, கொஞ்சம் பெருசா, மீடியமா ஒரு ரவுண்டு.
பெருசா போடவா?
அப்புறம் வந்து
இரு இரு இரு. ஆ, மீடியமா ஒரு ரவுண்டு போட்டேன்.
அது சென்டர்ல ஒரு ட்ரையாங்கிள்,
சென்டர்லனா எப்படி?
கொஞ்சம் பெரிய ட்ரையாங்கிள், கொஞ்சம் பெரிய மீடியமான கொஞ்சம் பெரிய ட்ரையாங்கிள்.
ஃபுல்லாவா?
ஃபுல்லா இல்ல, சென்டர்ல கொஞ்சம் மீடியமா ட்ரையாங்கிள்.
ஆ, நடுவில் ஒரே ஒரு ட்ரையாங்கிள் வரையவா?
ஆமா,
ஆ, வரைஞ்சிட்டேன்.
லெஃப்ட் சைடு இருக்கா, அதில் சின்ன ஒரு டாட்டு மாதிரி, டாட்டு
ஆ, சர்க்கிள்குள்ளே வெளியவா?
சர்க்கிள்குள்ள, பெரிய சர்க்கிள்குள்ள.
பெரிய சர்க்கிள்குள்ளே இந்த ட்ரையாங்கிள் பக்கத்துலேயே ஒரு டாட்டா?
லெஃப்ட் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஒரு டாட்டு.
ஆ சரி.
அடுத்து ரைட்லயும் அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி ஒரு டாட்டு.
ஆ சரி.
இல்ல
அந்த ட்ரையாங்கிள் கீழே ஜாயின் பண்ணி போடணுமா?
ஜாயின் பண்ணாம.
ஜாயின் பண்ணாம அந்த பிராக்கெட் மாதிரி போடணுமா?
ஆ அவ்வளோதான்.
பிராக்கெட்டே யூ மாதிரி போட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தானே?
ஆ யூ மாதிரி கொஞ்சம் இது. ஆ யூவே கொஞ்சம் இது, கொஞ்சம் நீ விரிஞ்சு எப்படி இருக்கும், விரிஞ்சு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி யூ போடு.
ஓவல் மாதிரி போடவா?
ஓவல்ல சர்க்கிளே செமி பாதி சர்க்கிள் எப்படி போடுவோம், அந்த மாதிரி ரெண்டு பக்கமும்.
ஆமா, செமி சர்க்கிள் இப்படி போடுவோம்.
கீழயா மேலையா?
மேல மேல சர்க்கிளுக்கு மேல.
சர்க்கிளுக்கு மேல செமி சர்க்கிள் மாதிரி போடவா?
நீ
ஏ அந்த டாட் வச்சேன்லடா, டாட்டுக்கு மேல சொல்றியா?
டாட்டுக்கு மேல இல்ல, சர்க்கிளுக்கு பெரிய சர்க்கிளுக்கு மேலேயே.
ஆ அந்த சர்க்கிளுக்கு மேல ஆமா, அதுக்கு மேல செமி சர்க்கிள் மாதிரி ரெண்டு சைடு போட சொல்றேன்.
ஆமா, நீ அது கீழே அதே மாதிரி போடு.
நான் போட்டேன்.
இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற.
யார் நான்?
அதுக்குள்ளேயே அதே, அந்த பக்கமும் அதே போட்டு.
ஆ புரியுது. ஆ போட்டேன்.
டேய் thank you, சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன்.
அவ்வளவுதான்
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அது ஷேட் பண்ண சொல்லலாம்ல பைத்தியக்காரா. ஜெயிச்சிருப்போம்டா நம்ம. ஏ டீமுமே சேமா பண்ணிருக்கோம், பி டீமுமே சேமா தான் பண்ணிருக்கோம்.
டிரா.
ஆனா ஃபர்ஸ்ட்ல நாங்க தான் வின்னு, செகண்ட்ல வந்து நாங்க தான் ஈக்குவலா பண்ணிருக்கோம். நீங்க ஃபர்ஸ்ட்ல தோத்துட்டீங்க, செகண்ட்ல கொஞ்சம் சிமிலரா பண்ணிருக்கீங்க. நாங்க ரெண்டுத்துலயுமே ஓகே ஆகிட்டோம். இப்ப வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடலாமா இல்ல ஒரு ரவுண்டு போலாமா?
ஒரு ரவுண்டு போலாம்.
ஒரு ரவுண்ட் போலாமா? சரி, இந்த ரவுண்ட் வந்து டிசைட் பண்ணிக்கட்டும். ஷேர் பண்ண சொல்லிருக்கலாம்ல.
வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க, வீட்டுக்குள்ள ஆ குத்து குத்துறாளுங்க.
மென்டல் நீங்க தான் வின்னு.
ஷேர் பண்ண சொல்.
உங்களோட சிமிலாரிட்டிஸே இல்ல.
ஆமா, சரி பாக்கலாமா? சரி பாக்கலாமா?
இங்க வந்து ஒரு ரவுண்ட் வரணும், அந்த ரவுண்ட் போடல. நாலு இடத்துலயும் நாலு ரவுண்ட் வரணும். இது என்ன மூக்கே இல்லாம இது என்ன ஊமையா?
எங்க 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 பட்டர்ஃப்ளை?
அது வந்து பிக்சர்ல இருக்கிற மாதிரி இது இல்ல.
நாங்க கிரியேட் பண்ணது.
இங்க பாருங்க, இதெல்லாம் 3 இது போட்டிருக்கான். அது என்ன, அது என்ன கணக்கு இது? அதுவும் இல்லாம அவன் ஃபெதர்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நாங்க வந்து டீ யூஸ் பண்ணோம். அந்த வேர்ட் அவன் சொன்ன உடனே டக்குன்னு போட்டுட்டான்.
இது தளபதி பேரை கேட்டா விசிலடி.
ஸோ கைஸ், இது வந்து வின்னர் யாருன்னே எங்களுக்கே தெரியல.
எஸ்,
நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஏ டீம் வின்னரா இந்த பி டீம் வின்னரா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க தான் நாங்க தான்.
It's me. Comment பண்ணவனுக்கு 10 ரூபா.
பேரன் பேரன் பேரனா?
ஸோ கைஸ், இது எங்கது இல்லடா, இது அவங்களோடதுடா.
எங்கத பாருங்க, எங்கத பாருங்க. இது அவங்கது. இப்ப எங்கத பாருங்க.
ஏய்
எங்களோடதாச்சும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி. நாங்கெல்லாம் அந்த ஷேட் பண்ணது எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஹைபிரிட் கொசு.
சரி, இவன் ஷேர் பண்ண சொல்லி நானும் ஷேர் பண்ணிருப்பேன்.
அதுக்கப்புறம்
எங்க இதுல ஷேடிங்கே கிடையாதுங்க.
உங்க எல்லாம் ஷேடிங்ல அதுவே இந்த நாய்க்கு தெரியல பாரு.
ஏ ஹைபிரிட் கொசு
ஸோ கைஸ், இது வந்து அவங்க வரைஞ்சது. இது அப்படியே காட்டலாம். இது அவங்க வரைஞ்சது, இது நாங்க பண்ணது. அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் நாங்க பண்ணது. அதுக்கப்புறம்
லெஜெண்ட் சார்.
இதுவும் நாங்க பண்ணது. கிட்டத்தட்ட நாங்க தான் ஆக்சுவலி வந்து நிறைய இது கரெக்டா பண்ணிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்னப்பா உன் லெஜெண்டரி டேங்க் காணாமா?
என்ன நாங்களாம்
இது நாங்க பண்ணது பாருங்க. இது நாங்க பண்ணது அப்படியே அச்சசனா இருக்குல்ல.
ஆமா, யாரு வரைஞ்சது?
அதனால நான் ஆக்சுவலி எங்களுக்கு வந்து நாங்க தான் அவ்வளவா பெஸ்டா பண்ண மாதிரி இருந்துச்சு.
சரி,
ஆனா நாங்க வந்து வின்னர் நாங்களே சொல்லிக்கலாம், நாங்களே வந்து பெருமைப்படுத்திக்க முடியாது.
எஸ் எஸ், என்னடா பண்ற?
ஸோ ஆனால் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, நீங்க ஏ டீம் வந்து வின்னரா இல்ல பி டீம் வின்னரா அப்படிங்கறத வந்து கமெண்ட் பண்ணுங்க. And then it's bye from where AK and Ashwin, Ajay, Aravind. Bye.
இது ரெண்டுல எது நல்லா இருக்குன்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஏ படா.
இதான் நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு. பை.
லாஸ்ட் கிளிப்பில் பட்டர்ஃப்ளையே இருந்திருக்காது. நீங்கள் பட்டர்ஃப்ளையே வரையலையே, அப்புறம் எப்படி நீங்கள் காமிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ரவுண்ட் 3ல பட்டர்ஃப்ளை வரைஞ்சோம். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 எடுத்தோம். ஸோ பார்ட் 1ஓட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்ட் 2ஓட வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ பார்ட் 3 வந்து என்ன இருக்குன்னா ஆட்டோ ஃபோக்கஸில் இருந்திருக்கு. ஸோ அந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஆஃப் ஆகி எல்லாமே பிளரில் முடிஞ்சிருக்கு. ஸோ அது சம்பவம் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து கிளாரிட்டியாக எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ண பார்த்தேன். பட் அதை ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் ரவுண்ட் 3 வேணாம், டேரெக்டாக நம்ம வந்து ரவுண்ட் 1, ரவுண்ட் 2. ரவுண்ட் 1ல் வந்து நீங்கள் யார் ஜெயிச்சிருக்கா அப்படிங்கிறது வந்து ஆப்வியஸாக உங்களுக்கு வந்து தெரியும். டீம் ஏ தான் ஜெயிச்சிருக்காங்க. பார்ட் 3 இல்லாத காரணத்தினால் ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், டீம் ஏ வின் பண்ணாங்களா, டீம் பி வின் பண்ணாங்களா அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ வச்சு மட்டும் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. பார்ட் 1 ஆல்ரெடி நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம், லிங்க் கொடுத்துருக்கேன். இல்லைனா நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்கன்னா ரெண்டையுமே கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவும் கன்சிடர் பண்ணுங்கள். ரெண்டுத்தில் யார் நல்லா வரைஞ்சிருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டீம் ஏவா டீம் பியான்னு. ஏன்னா இதை வந்து ஓப்பனாக நானே சொல்லிடுவேன். பட் இருந்தாலும் என்னோடய கசின்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க தான் கேட்டே இருந்தாங்க, என்ன கமெண்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டு போனீங்களா அவங்களும் பார்த்து கொஞ்சம் ஜாலியாவாங்க. ஸோ அதனால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வேறு எந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். And thanks, bye from வேறு கே, பாய்.